திரு ரவீந்திரன் துரைசாமி,
அதாவது
ஏறத்தாழ அரசியல் விமர்சகர்களை நோக்கி அவங்க அம்பு பாயுது. ஒன்று ஊடகம், இன்னொன்று அரசியல் விமர்சகர்கள். அவங்க கட்சி ஸ்டாண்டு அவங்களே சொல்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்களாம் சொன்னால் எப்படி, நாங்கள் அதிமுக கூட்டணினா நாங்கள் தானே சொல்லணும், மற்றவங்க எப்படி சொல்லலாம்னு கேட்குறாங்களா?
இல்லை, அவங்க கிராமப்புற உள்ளாட்சி தேர்தலில் மூன்றாவது இடம்னு சொன்னாங்க. அப்போ அரசியல் விமர்சகர்கள் கேட்டாங்க, ப சிம்பல் உள்ள ஒன்றிய கவுன்சிலில் எத்தனை போட்டி போட்டீங்க, சிம்பல் உள்ள டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலில் எத்தனை போட்டி போட்டீங்க, அதில் எத்தனை நீங்கள் ஜெயித்திருக்கீங்க, மூணாவது இடம்னு செய்தி பண்ணுறீங்களே, நீங்கள் சிம்பல் இல்லாத இடத்துல பன்னிரெண்டாயிரம் இடத்துல எவ்வளோ போட்டி போட்டீங்க, அதில் எவ்வளோன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லும்போது இவங்களுக்கு ஆதரவாக பேசின அரசியல் விமர்சகர்கள், அவங்க பேரை சொல்ல விரும்பல, ரெண்டு மூணு பேர், இன்னும் ஒருத்தர் சிறைச்சாலையில் கூட கைது செய்யப்பட்டிருக்க ஒரு சகோதரி ஒருத்தர், எல்லாருமே வந்து பதில் சொல்ல முடியலை. அப்போ vijay தரப்புக்கிட்ட கேட்டு சொல்லுங்கன்னு சொன்னால் டேட்டாவோட பேசக்கூடிய அரசியல் விமர்சகர் சொல்கிறதான் சரின்னு அன்னைக்கு ஒரு கருத்து வந்தது. அதே மாதிரி அரசியல் விமர்சகர்கள் வந்து இன்னைக்கு பிராண்டிங்கில் கிங்காக இருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. கட்சி ஆரம்பிச்சுட்டு நாலு இடைத்தேர்தலையும் போட்டியிடுறாரு. நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்களே, இடைத்தேர்தலில் ஏன் போட்டியிடலையே? ஏன் vijay மூன்று எழுத்து எம்ஜிஆர் மூன்று எழுத்துன்னு சொல்கிறீங்களே, ஏன் நீங்கள் விக்கிரவாண்டியில் போட்டியிடலை? பார்ட் டைம் பொலிட்டிக்ஸ் மாதிரி கமலஹாசன் விக்கிரவாண்டியில் போட்டியிடாத மாதிரி போட்டியிடுறீங்களாங்கிற கேள்வியை வைக்கிறாங்க. இது நியாயமான கேள்விதான்.
சார், நீங்கள் வந்து ஒரு ஆட்சியில் இருந்த கட்சி அல்லது அதிகாரத்தை சுவைத்த கட்சிகள்கிட்ட ஒரு கிரிட்டிக்கலாக நீங்கள் கேட்குறதுல நியாயம் இருக்குது. புதுசாக ஒரு கட்சி தேர்தல் களத்துக்கு வர்றப்ப அவங்கள அதே மாதிரி ஒரு ஹார்ஷாக ஹேண்டில் பண்ணணுமா?
ஹார்ஷாக ஹேண்டில் பண்ணலை. ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தேர்தல்கள் வந்தால் அதை ஸ்கிப் பண்ணுறது வந்து சரியான பார்வையா இல்லையாங்கிறதான் அதில் கொஸ்டின். பிரசாந்த் கிஷோர் அதில் வந்து அது சரியான பார்வை இல்லை, நம்மளை வந்து சீரியஸான பிளேயராக மக்கள் நினைக்க மாட்டாங்க லெவலில் அவரோட கட்சி பீகாரில் நாலு இடைத்தேர்தலில் நிற்கிறாங்க. அவர் பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு. அவர் அதில் லாலு யாதவும் நிதிஷ்குமாரும் பணம் தருவாங்க, வாங்கிடுங்க, என் கட்சிக்கு ஓட்டு போடுவாங்கன்னு பிரச்சாரம் பண்ணுறாங்க. இவங்க போலீஸ் ஸ்டேஷன் நடக்கக்கூடிய விக்கிரவாண்டியை ஸ்கிப் பண்ணுறாங்கன்னா அங்கே நிற்கிறதுல இவங்க ஏன் தயங்குறாங்கங்கிற ஒரு கேள்வி எழத்தான் செய்யும் அவங்களுக்கு.
சார், இடைத்தேர்தலில் போட்டியிட்டு இப்போவே நம்ம ஸ்ட்ரென்த்தை காட்டணுமா அப்படின்ற தயக்கம் கூட இருக்கலாம்.
அதுக்கு
இன்றைக்கி அவர் வெளியிட்டிருக்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ளே வந்துடுவோம். ஒன்று, ஆட்சி மாற்றத்துக்கான முதன்மை சக்தி, அதனால் எங்களுக்கு கிடைக்கிற எழுச்சியை பார்த்து மடைமாற்றம் செய்கிறாங்க. ஏடிஎம்கேவோட கூட்டணின்னு சொல்கிற செய்தி முற்றிலும் தவறானது. இதுக்கு மேலே என்ன கிளாரிட்டி வேணும் சார்?
மடைமாற்றம் செய்கிறதுல நான் இல்லை, அஞ்சு முனை போட்டி நடக்குன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். திமுக அணி இன்டாக்டாக இருக்கும், ஸ்டாலின் முதல்வருங்கிறதுல அவங்க ஒரு அணி, அடுத்து admk அணி, அடுத்து NDA. என்டிஏக்கு வந்து சட்டமன்றம் முக்கியம் இல்லை, மக்களவை தான் முக்கியம். மோடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதை மையமாக வச்சு இங்கே வந்து NDA பலப்படுத்தக்கூடிய ஒரு அரசியலை பண்ணுவாப்புல. அடுத்து நாம் தமிழர் சீமான், அவர் உண்மையிலே திமுகவையும் காங் அண்ணா திமுகவும் எதிர்க்கிறாரு. அதில் வந்து அந்த எதிர்ப்பில் அவர் வந்து எம்ஜிஆர் ஆட்சியை ஊழல் ஆட்சிங்கிறாரு.
என்ன சார், அவர் உண்மையில் எதிர்க்கிறாரு, vijay வந்து உண்மையில் எதிர்க்கலையா? அவரும் தானே எதிர்க்கிறாரு.
vijay சீமான் எதிர்க்கிறது எம்ஜிஆரே ஊழல்வாதிங்கிறாரு.
முல்லை பெரியார் இதில் வந்து எம்ஜிஆர் தப்பு பண்ணதா அவர் சொல்கிறாரு. அவர் சொல்கிறதான், நான் அவர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை தான் நான் சொல்கிறேன். ஜெயலலிதா அம்மையார் கரப்ஷன் கேஸில் கண்டிக்க தண்டிக்கப்பட்டவர்னு சொல்கிறாப்புல. எடப்பாடி கொடநாடு கொலை வழக்கை பற்றி அண்ணாமலை தம்பி ஏன் பேசலைன்னு கேட்குறாரு. ஸோ அவருக்கு வந்து admk ஆப்ஷனுங்கிறது இல்லை. அவர் வந்து திமுக அண்ணா திமுக எதிர்க்கக்கூடிய லெவலில் இருக்கிறார். அடுத்து பலன் நிரூபிக்காத vijay தனித்து போட்டிட்டு தான் தீர வேண்டுங்கிற கருத்தை தான் நான் சொல்கிறேன். நேற்றும் அதை தான் சொல்கிறேன், எல்லா நாளும் அதை தான் சொல்கிறேன். பலன் நிரூபிக்காதவர் தனித்து போட்டியிடணும்னு தான் நான் சொல்கிறேன். அவங்க எழுச்சியை மடைமாற்றக்கூடிய வேலை நமக்கு இல்லை.
இல்லை, மற்றவங்களை நீங்கள் கணக்கு போடுறது மாதிரியே விஜயையும் நீங்கள் கணக்கு போட முடியுமா?
நீங்கள்
அவருக்கு வந்து அவ்வளோ பெரிய கூட்டம் திரண்டது, தமிழ்நாடு முழுக்க ஒரு பேர் எழுச்சி இருக்கு
அல்லு அர்ஜுனுக்கு தான் மிகப்பெரிய கூட்டம் திரண்டு இருக்குது. கூட்டம் திரளை வச்சு சொல்ல முடியாது. ஒரு கோடி மெம்பர்ஸ் சேர்ந்ததை வச்சு எடப்பாடி சீட்டு கொடுக்க மாட்டார். எடப்பாடி பொறுத்த அளவில் அவர் கூட மூணு நாளைக்கு முன்ன சொன்னார், அதிமுக கூட்டணியில் யார் வராங்க போது தவேக்காவை முன் வச்சு ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. மூணு நாள் ஆகுது, அதுக்கு பதில் சொல்லலை தவெக. அன்னைக்கே நானே பேசியிருக்கேன், ஒரு மைனர் போல்ஸுங்கிற மாதிரி எடப்பாடி தோற்றத்தை கொடுக்குறாரு, இதற்கு இவங்க பதில் சொல்கிறதான் சரியாக இருக்குங்கிற கருத்தை நான் சொன்னேன். நம்ம மடை மாற்றல்ல. அந்த இவங்களை ஒரு மைனர் போல்ஸ் நீ காட்டினது எடப்பாடி பழனிசாமி. அதற்கு உடனே அவங்க ரியாக்ட் பண்ணலை. இப்போ ஆஃப் லேட் ரொம்ப மூணு நாள் கழித்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. பத்திரிகையில் நேற்று வந்த செய்திக்கு ஊடகங்களில் அரசியல் விமர்சகர்கள் பேசின பிறகு தான் இன்னைக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னா என்லைட்டன் ஆயிருக்காங்க. எப்படி பல நிரூபிக்காத சிவாஜிக்கு ஜானகி சீட்டு கொடுத்து சிவாஜியும் தோற்று போனார், ஜானகியும் தோற்று போனாங்கங்கிற விஷயங்கள் வரும்போது எடப்பாடி டஃப் பார்கைனர். எல் முருகன் பேசும்போது வந்து பதினாறு அறுபது சீட்டு கேட்டார். அப்போ எடப்பாடி வந்து பதினாறு சீட்டுங்கிறாரு. சிக்ஸ்டி சிக்ஸ்டீன்லேயே ஆரம்பித்தாங்க. எல் முருகனே பாஜக தலைவரை இருபது சீட்டில் தான் அவர் நிறுத்தினார். ஏழு சீட்டு ஜெயலலிதா ஜானகி கொடுத்த இடத்துல அஞ்சு சீட்டுக்கு தான் இவங்க ஜெயலலிதா கொடுத்த இடத்துல அஞ்சு சீட்டுக்கு தான் தமிழிசை அவர் நிறுத்தினார். டாக்டர் ராமதாஸுக்கு இருபத்தி மூணு சீட்டு லோவஸ்ட் சீட்டில் தான் அவர் நிறுத்தினார். ஸோ இந்த மாதிரி செய்திகள் வந்தால் take it or leave it offer தான் கொடுப்பார். நீங்கள் பலம் நிரூபிக்கல, உங்களை ஒரு அடையாள அரசியலுக்காக தான்
சார். அவருக்கு நெருக்கடி இருக்குல்ல சார். ஒரு மீதி தேர்தல்களில் அவர் எப்படின்னா இது பண்ணலாம். ஏ இப்போ இப்போ இவங்களுக்கு vijay கட்சிக்கு இருக்கக்கூடிய பலம் வந்து இன்னும் பல க தேர்தல்களுக்கு அது தாக்கு பிடிக்கும்.
அந்த நெருக்கடி அந்த நெருக்கடி இருக்கிறதுனால தான் விஜயும் தங்களுக்குள்ள ஒரு அலை அலையன்ஸ் ஆப்ஷன் ஆட்டு அதிமுக தோற்றத்தை கொடுக்குறாங்க. அந்த தோற்றத்தை கொடுக்கிறது அவர் எதிர்பார்க்கக்கூடிய ராமதாஸை கண்டெயின் பண்ணதுக்கு முயற்சி பண்ணலாம், தேமுதிகவை கண்டெயின் பண்ணதுக்கு முயற்சி பண்ணலாம்.
ஸோ இது தோற்றத்தை vijay கட்சியோட கூட்டணின்ற தோற்றத்தை தர்றது யாரு? admk தருதா?
admk தான் கொடுக்குறாங்க. எடப்பாடி தானே மூணு நாளைக்கு முன்ன கொடுத்தாரு, எடப்பாடி தான் மூணு நாளைக்கு முன்ன கொடுத்தாரு. அது அடுத்தபடியாக vijay வந்து கூட்டணி ஆட்சிங்கிறத சொல்கிறாரு. அது குழப்பம்ங்கிறது இப்போ தானே இவர் கேபி முனுசாமிக்கு தெரியுது. அப்போ குழப்பம்னு அவர் சொல்லலையே. அதே மாதிரி இவங்களுக்கும் காலையில் தினமலர் வந்த செய்தியில் இது பல நிரூபிக்காத vijay வந்து எடப்பாடி பழனிசாமி சொன்னால் பல நிரூபிக்காத சிவாஜி வந்து ஜானகி சொன்னது மாதிரி அது ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. ஒரு அவரோட vijay ரசிகர்கள் அவரை தான் சீஃப் மினிஸ்டராக பார்ப்பாங்க. இன்னொருத்தர் அவர் சொன்னாருன்னா அது பொருந்தா கூட்டணி ஆகி காலி ஆயிருங்கிறத சொன்ன பிறகு தானே அந்த மறுப்பு வருது. அடுத்த நாள் தானே மறுப்பு வருதுன்னு சொல்லும்போது இவங்களுக்கும் ஆசை இருந்திருக்குங்கிறதானே அந்த கால இடைவெளி காட்டுது.
ஸோ இவங்க மறுக்கிறது தாமதமாகிறது அப்படின்னா admk அந்த எண்ணத்தை பரப்புது, இது இவங்களும் சைலண்ட்டாக என்ஜாய் பண்ணாங்கன்றீங்க
என்ஜாய் பண்ணாங்க. அதில் ஜானகி சிவாஜின்னு சொன்ன பிறகு தான் அரசியல் விமர்சகர்கள் கடந்த கால வரலாற்றை சொன்ன பிறகு தான் அவங்க திரும்ப அதை மறுக்கிறாங்க.
சார்.
காலம் தாழ்ந்தி மறுக்கிறாங்க.
உள்நோக்கத்தோடு அரசியல் விமர்சகர்கள் உள்நோக்கத்தோட தான் தோன்றித்தனமாக சில பேர் பொய்யான கருத்தை தெரிவிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த ஊகம் பரப்பப்படுது. தவெகவை admk
யாரும் பொய்யான கருத்தை பற்றி எதுவும் பண்ணிட முடியாது. அதிமுக பாமக கூட்டணின்னா ரெண்டு வாரம் தான் முடிவு பண்ண முடியும். எடப்பாடியும் டாக்டர் ஐயாவும் தான். அதிமுக தேமுதிக கூட்டணின்னா எடப்பாடியும் பிரேமலதா விஜயகாந்த் தான். அதிமுக இது தவெக கூட்டணின்னா எடப்பாடியும் விஜயும் தான்.
தாவேக்கானா
வேற யாரும் அங்கே இது இது பண்ணிட முடியாது. அவங்களுக்குள்ள தான் நடக்கும். ஆனால் பலன் நிரூபிக்காத vijay வந்து பவன் கல்யாணோட ஒப்பிடும்போது இல்லை vijay பலன் நிரூபிக்காதவர், அன்டெஸ்டட், not proved, ஒருத்தர் கையில் வராத ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுங்கிற கருத்தை சிவாஜி விஷயத்தை சொல்லி நாம சொல்கிறோம். பவன் கல்யாண் ஏழு சதவீத ஓக்க வாக்கை நிரூபித்தவர், விஜயகாந்த் எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கை நிரூபித்தவர், கமலஹாசன் மூணு புள்ளி ஏழு சதவீதத்தை வாக்கை நிரூபித்தவருங்க கருத்தை நாம சொல்கிறோமே தவிர இது டேட்டா, உண்மையான டேட்டா. அப்புறம் சகோதரர் சாகுல் ஹமீது ஐயா மூப்பனாரை பற்றி சொன்னார். மூப்பனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆரை மீறி முத்தமிழறிஞர் கலைஞரை மீறி பதினேழரை சதவீத வாக்கு எடுத்த ஒரு தலைவர், சாதாரண ஓட்டு அல்ல. இந்திரா காந்தி அம்மையார் பிரச்சாரம் பண்ணாமலே அவரை முன்னிறுத்தி எடுத்தவர். எண்பத்தொம்போதுல காமராஜ் ஆட்சி அமைப்புன்னு இருபது சதவீத வாக்கு எடுத்தவர். அவர் நரசிம்மராவிடம் முரண்பட்டு வரும்போது கலைஞரே சொன்னார், என் நண்பர் டூ தேர்டு congress ஓட்டை கொண்டு வருவாருன்னு சொன்னால் நாற்பதுக்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள், இருபதுக்கு மேற்பட்ட எம்பிக்கள் வந்தாங்க. மூப்பனார் வந்து ரெண்டு முறை, ஒரு முறை தெளிவாகவே அவரை முதலமைச்சராக முன்னிறுத்தி இருபது சதவீத வாக்கெடுத்த ஒரு லீடர். ஆல்மோஸ்ட் ஒரு கலைஞர் ஜெயலலிதா மாதிரி இல்லைனாலும் கூட ஒரு ப்ரூவ்டு லீடர். பவர் பொலிட்டிக்ஸில் கலைஞர்கிட்டையும் ஜெயலலிதாக்கிட்டையும் அதிக எம்பி வாங்கின லீடர். அவர் திமுக அணியில் வந்தார். திமுகவும் நிரூபித்த கட்சி, எண்பத்தொன்பதுல ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி. இதில்
ஒரு புதிய சக்தி எழுச்சி பெற்று வர்றதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலை. ஏற்கனவே எந்த தேர்தலில் யார் ஜெயிச்சு என்ன புள்ளி விவரம் வச்சுருக்காங்களோ அதை மட்டும் தான் ஏற்றுப்பீங்க.
நிச்சயமா அந்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு கணிசமான வாக்கெடுத்து குட்டையோ நெட்டையோ சிறுசோ பெருசோ அதை அது என்ன பெர்சன்டேஜுங்கிறத நானும் ஏற்றுக்கிட வேண்டியதுதான், சாகுல் ஹமீதும் ஏற்றுக்கிட வேண்டியதுதான். இன்னைக்கு அவருக்கு பெருசாக கிளைம் பண்றதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது. இது அஞ்சாவது வாராருங்கிறதுனால மூணாவது வந்த விஜயகாந்த் அளவுக்கு இவர் சோபிக்க மாட்டார், ஸ்பேஸ் இல்லை, இவருக்கு ரசிகர் பலம் இருந்தாலும் இங்க நாலு பேர் தெளிவாக இருக்கிறாங்க. அஞ்சாவது வாராரு விஜயகாந்த், மூணாவது வந்த விஜயகாந்த் மூணாவது வந்த இருநூறு தொகுதிகளில் எட்டு டு பத்து சதவீத வாக்கெடுத்தார். அவர் நாலாவது களத்துக்குள்ள வந்த பாஜக, புதிய தமிழகம், பவர்ஃபுல் சுயேட்சைகள் டி ராஜேந்தர், விஜயராகவன், எர்ணாவூர் நாராயணன், ஜிஜி ரவி, டாக்டர் ஹண்டே போன்றவங்களாம் நின்ன இடத்துல நாலாவது வந்த இடத்துல மூணு டு நாலு சதவீத வாக்கு தான் எடுத்தார். இதனால அஞ்சாவது வர்றதுனால இவர் பெருசாக சோபிக்க மாட்டாருங்கிற கருத்தை சொல்லக்கூடிய உரிமை நமக்கு இருக்குது. எப்படி அவங்க நாங்கள் முதன்மை சக்தின்னு அவங்க சொல்லக்கூடிய உரிமை அவங்களுக்கு இருக்குதோ, விஜயகாந்த் வரும்போது மூன்றாவது சக்தியாக வந்தார், இவர் அஞ்சாவது வாராரு, ஸ்பேஸ் இல்லைன்னு சொல்லக்கூடிய உரிமை நமக்கு இருக்குது. இருபத்தாறில் என்ன ரிசல்ட் வந்தாலும் சகோதரர் சாகுல் அமீது அதை ஒத்துக்குவார், நானும் அதை ஒத்துக்குவேன். அது குட்டையோ நெட்டையோ எப்படி இருக்கட்டு.